வணக்கம். நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான் என்ன அப்படின்னா, நம்ம ரேஷன் பொருள் வாங்கணும் அப்படின்னா நம்ம வீட்டில் யாரோ ஒருத்தர் போய் கைரேகை வச்சா மட்டும்தான் நம்ம ரேஷன் பொருளை வாங்க முடியும் அப்படிங்கிறது. ஸோ இந்த நிலைமை இப்போ மாறுது. நமக்கு தெரிஞ்சவங்க இல்லை நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்க யாரோ ஒருத்தர் போய் நமக்கு பதிலாக வந்து ரேகை வச்சு ரேஷன் பொருளை வாங்கிட்டு வரலாம் அப்படிங்கிற நடைமுறை கொண்டு வராங்க. அதாவது நம்ம ரேஷன் கார்டில் பிரதிநிதி, ப்ராக்ஸி பர்சன் அப்படிங்கிற ஒருத்தர் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு பதிலாக வராரு அப்படிங்கிறத ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா அவர் போய் நமக்கு பதிலாக பொருள் வாங்கிட்டு வந்துடலாம். ஸோ இந்த நடைமுறையை தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்காங்க. அதை எப்படி வந்து ஆன்லைன்லேயே நம்ம பதிவு பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ சொல்கிறோம். தொடர்ந்து பாருங்கள். இது Corporate Politics 2. So நம்ம எல்லாத்துக்கும் பரிச்சயமான வெப்சைட் தான் tnpds வெப்சைட்டுங்கிறது. அந்த tnpds வெப்சைட்டுக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பயனாளர் நுழைவுன்னு இருக்குது. இல்லை அப்படின்னாலும் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பிரதிநிதி நபரை சேர்க்க அப்படின்னு இருக்குது. பிரதிநிதியை சேர்க்க, பிரதிநிதி நபரை சேர்க்க அப்படிங்கிறது இருக்குது பாருங்கள். அதுக்குள்ளே போய்க்குங்க. இப்போ லாகின் ஆகி உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா பிரதிநிதி சேவை கோரிக்கை அப்படின்னு இருக்குது பாருங்கள். இந்த இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா யாருக்கு நம்ம வந்து இந்த அங்கீகாரம் கொடுக்குறோம், யார் போய் வாங்கிட்டு வரலாம் நம்மளுக்கு பதிலாக அப்படிங்கிற அவருடைய பேர் தமிழில் இங்கிலீஷில் ஃபஸ்ட்டு டைப் பண்ணிக்கோங்க. அதில் அதுக்கப்புறம் தமிழ்லையும் பண்ணிக்கோங்க. அவருடைய ஜெண்டர் மேலாக ஃபீமேலாக அப்படிங்கிறதையும் பண்ணிக்கோங்க. அடுத்தது பிறந்த தேதி. அடுத்தது உறவு முறை. உறவு முறையில் பார்த்தீங்க அப்படின்னா ரிலேட்டிவ் இருக்குது, சர்வெண்ட், நெய்பர், NGO தொண்டு நிறுவனங்கள், அதர்ஸ். இது அது ஒன்று நம்ம எதுக்கு நான் யார் கொடுக்குறோமோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த உறவு முறையை தேர்ந்தெடுத்துக்கிட்டு நம்மளுடைய ரேஷன் கார்டு நம்பர் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு யாருக்கு கொடுக்குறோமோ அவருடைய ஆதார் நம்பர் டைப் பண்ணிவிட்டு அவருடைய ஆதாரை வந்து அப்லோட் பண்ணி விட்டுட்டு பதிவு செய் அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து பதிவாயிரும். ஸோ இது மூலம் தான் நம்ம வந்து நம்மளுடைய ரேஷன் பொருட்களை வந்து குறிப்பிட்ட அந்த நபரோட நம்ம யாரை குறிப்பிடுறோமோ அவர் போய் வாங்கிக்கலாம். ஒன்ஸ் வந்து நம்ம பதிவு பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த பதிவு பண்ணதை வந்து அங்கீகரிக்கணும். அதை வந்து டிஎஸ்ஓவோ இல்லை கன்சர்ன் ஆஃபீஸர் வந்து ஒரு சில நாட்கள் அங்கீகரிச்சிட்டாங்க அப்படின்னா உங்கள் பிரதிநிதி போய் உங்களுக்கு பதிலாக வந்து ரேஷன் கடையில் வந்து உங்கள் பொருட்களை வாங்கிக்கலாம். ஸோ இந்த நடைமுறை தான் புதுசாக வந்து தமிழக அரசு நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. ஸோ இது போன்ற பல தகவலை அறிய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நியூஸ் வந்து மற்றவங்களுக்கு தெரியறதுக்காக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.